சிறகடிக்க ஆசை சீரியல் நடிகரை நள்ளிரவில் அரெஸ்ட் செய்த போலீஸ், பின்னணி காரணம் இதுதானா? விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சிறகடிக்க ஆசை சீரியலில் மனோஜ் கேரக்டரில் நடித்துக் கொண்டிருக்கும் நடிகர் ஸ்ரீதேவா என்பவரை போலீஸ் கைது செய்திருக்கிறது. அது குறித்த வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. என்ன நடந்தது என்று விரிவாக பார்க்கலாம். விஜய் டிவியில் டிஆர்பியில் நல்ல வரவேற்பை பெற்றுக் கொண்டிருக்கும் சிறகடிக்க ஆசை சீரியலுக்கு அதிகமான ரசிகர்கள் இருக்கின்றனர். சமீப காலமாக இந்த சீரியலில் ஒரு சில காட்சிகளையே வந்து கொண்டிருக்கிறது என்பது ரசிகர்களுக்கு வருத்தம்தான். ஆனாலும் இந்த சீரியலில் அடுத்து என்ன நடக்கும் என்று எதிர்பார்ப்பும் ரசிகர்களுக்கு இருக்கிறது. ஒரு பக்கம் ரோகிணி மாட்ட வேண்டும், அவரை பற்றிய உண்மைகள் வீட்டிற்கு தெரிய வேண்டும் என்று எதிர்பார்த்து இருந்த ரசிகர்களுக்கு கடைசியில் ஏமாற்றம் கொடுப்பது போல இந்த உண்மை மீனாவிற்கு மட்டுமே தெரிந்திருக்கிறது. மீனாதான் தியாகியாச்சே, வழக்கம் போல இந்த உண்மையை வீட்டில் சொல்லாமல் நாடகம் போட்டுக் கொண்டிருக்கிறார். இது ஒரு பக்கம் இருக்க, இந்த சீரியலில் மனோஜ் கேரக்டரில் நடித்துக் கொண்டிருக்கும் நடிகர் ஸ்ரீதேவா நேற்று இரவு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். அதில் இரவு நேரத்தில் ஒரு போலீஸ் ஜீப்பில் போலீஸ் அதிகாரிகள் ரொம்ப நேரமா தெருவில் நின்று கொண்டிருக்கிறார்கள், என்ன நடந்தது என்று நாம போய் பார்க்கலாம் என்று தன் கூட இருந்தவர்களை வீடியோ எடுக்க சொல்லிவிட்டு அங்கிருந்து போலீசிடம் சென்று, என்ன சார் ரொம்ப நேரமா இங்கேயே நிக்கிறீங்க என்று ஸ்ரீதேவா கேட்கிறார்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை ஃபாலோ பண்ணுங்க.